ஃபர்ஸ்ட் ஜாதகம் பாக்குறவங்களா, ஜோசியமா, யாரோட ஜாதகத்தை பார்த்தாங்க?
ஏன் 10 பொருத்தம் பார்த்து தான் கூட்டணி வைப்பாங்களா?
ஆமா, அதுல அதுல
10 பொருத்தம் பார்க்கணுமா? அதுல என்ன பொருத்தம் பார்க்கணும்?
அப்போ முன்னாடி 10 வருஷம் முன்னாடி அடல்ஜியோட கேபினெட்ல மந்திரி சபையாக மந்திரிகளாக இருக்கும்போது பொருந்திய கூட்டணி அது, இன்றைக்கு பொருந்தாத கூட்டணி அப்படின்னுட்டு. அதனால பொருத்தம் பார்க்கறதுக்கு இவங்க எப்போ ஜோசியங்களானாங்கன்னு விவரிக்கட்டும். இதெல்லாம் ஆரம்பிப்பீங்க, அப்ப வேற வேற கட்சி ஆயிடுமா?
அதான் அந்த அணுகுமுறை தான்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரே கட்சி தானே, அப்ப நீங்க வேறுபட்டு தானே பெரியார் கிட்டேன்னு வந்தீங்க.
ஏமா இது என்னம்மா இது?
ஈவே ராமசாமியின் அதுல இல்லாட்டி ஏன் இப்படி பயப்படுறீங்க?
அம்மா வந்துட்டாங்கல்ல, நடுங்குது எங்களுக்கு. அம்மாவை பார்த்த உடனே நடுங்குது. அப்படியே பாருங்க, இப்ப மேலாம் பாருங்க, பாருங்க, புல்ல இருக்குது பாருங்க.
என்ன பார்த்து பயப்பட வேண்டாம், எங்களோட கூட்டணியை பார்த்துதான் பயப்படுறீங்க.
ஏம்மா இங்க பாருமா,
பட்டை அடிச்சு கும்பிடுவோம்.
இப்ப என்ன செய்றீங்க? அதானே செய்றீங்க.
அதுல அதான் அதான் நாங்க பண்றோம், நம்பிக்கை இருக்கு பண்றோம்.
இப்ப அதானே
உங்களுக்கு என்ன உங்க நம்பிக்கை, உங்களோட சாமி கும்பிடு நம்ம இல்ல.
உங்க நம்பிக்கை உங்களோட, நாங்க உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணல.
அதான் உங்களோட கட்சி பொன்முடி ஒரு புது இது கொடுத்தாரு, வைணவமா சைவமா அவ்வளவு அசிங்கமா பேசுற உங்களுக்கு என்ன, உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது?
ஏமா அது அவங்க அவங்க
Clean the cobwebs in your own cupboard இருக்கு. அதனால நாங்க முதல்ல நேர்மையா இருக்கோம், நாங்க இன்னொருத்தரை பார்த்து காப்பாத்தல. முதல்ல நீங்க எனக்கு இவ்வளவு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு எவ்வளவு பேர் இருக்காங்க இவங்க கூட்டணியில? 6 மாசம் பாக்கி, சம்பள பாக்கி, கஜானாவே காலியாயிருக்கு. இதுல என்ன இலவசமாக இதை கொடுக்கிறேன் அதை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனா அப்படிதான்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை மாநகராட்சி வார்டு கவுன்சிலர் உமா அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ என்ன விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாஜக அதிமுக வந்து கூட்டணி வச்சிருக்கீங்க. இது இந்த ரெண்டு கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
யார் சொன்னது பொருந்த கூட்டணின்னுட்டு?
திமுகவுல இருந்து கூட சொல்லிட்டு இருக்காங்க.
ஜாதகம் பார்த்தாங்களா அவங்க? என்னைக்கு ஜோசியர் ஆனாங்க? யாரா இருந்தாலும் பொருந்தா கூட்டணின்றவங்க ஃபர்ஸ்ட் ஜாதகம் பாக்குறவங்களா, ஜோசியமா, யாரோட ஜாதகத்தை பார்த்தாங்க?
ஏன் 10 பொருத்தம் பார்த்து தான் கூட்டணி வைப்பாங்களா?
ஆமா, அதுல அதுல
10 பொருத்தம் பார்க்கணுமா? அதுல என்ன பொருத்தம் பார்க்கணும்?
அப்போ முன்னாடி 10 வருஷம் முன்னாடி அடல்ஜியோட கேபினெட்ல மந்திரி சபையாக மந்திரிகளாக இருக்கும்போது பொருந்திய கூட்டணி அது, இன்றைக்கு பொருந்தாத கூட்டணி அப்படின்னுட்டு. அதனால பொருத்தம் பார்க்கறதுக்கு இவங்க எப்போ ஜோசியங்களானாங்கன்னு விவரிக்கட்டும். என்ன ஒரே கட்சி, ஒரே ஐடியாலஜி, ஒரே கொள்கையா இருந்தாக்க எதுக்கு அவங்க வேற வேற கட்சி, ஒரே கட்சியில இருந்தல்லாமே? எல்லா இடத்துலயும் முரண்பாடுகள் இருக்கத்தான் இருக்கும். அந்த முரண்பாடு அலையன்ஸ் புள்ளி வைத்த இண்டி கூட்டணி என்ன, அத்தனை பேரும் ஒரே இதுவா? congress வந்து கம்யூனிஸ்ட வந்து கேரளாலையும் கர்நாடகா பெங்காலையும் எதிர்ப்பாங்க, ஆனா அவங்க கூட்டணியில இருக்காங்க அங்க. இது எங்க இருந்து பொருந்திய கூட்டணியா இல்ல பொருந்தாத கூட்டணியா அது? அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா இது பொருந்தி அவ்வளவு பார்த்து அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்ததுல இருந்து இப்ப இவர் வெளியே போயிட்டாரு. டெல்லி கேஜ்ரிவால் சார் எனக்கு நான் இதை விட்டு வெளியே போறேன் அப்படின்னுட்டு அவ்வளவு வருஷம் பொருந்திய கூட்டணியிலிருந்து அவர் வெளியே போயிட்டார். புள்ளி வைத்த கூட்டணியிலிருந்து இன்னும் யார் யார் வெளில வர போறாங்க என்னன்னு தெரியும். அடுத்து சிவசேனாலையும் அவரும் இருந்தார், இப்போ அவரும் இல்லையே. அதனால இவங்க ரொம்ப பொருத்தம் பார்த்து முகூர்த்த நாள் பார்த்து சேர்ந்தவங்களா இவங்க எல்லாரும்.
ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க கூட்டணி ஆட்சி அமைக்கிறது வந்து ஏமாளி கிடையாது, நாங்க அதாவது ஆட்சியில பங்கு தரத்துக்கு நாங்க ஏமாளி கிடையாதுன்னு சொல்றாரு.
நாங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து எங்க தலைவர் அமித்ஷா எங்களுடைய முன்னாள் தலைவர் annamalai அவங்க ரொம்ப கிளியரா சொல்லிட்டார். எங்களுடைய தலைவர் அமித்ஷா அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் எங்களுக்கு பொருந்தும்.
சார், இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இது வந்து அதிமுக ஏத்துக்கும்னு நினைக்கிறீங்களா?
எம்மாடி, அதிமுக ஏத்துக்கிறோமா ஏத்துக்காம கூட்டணியே வேண்டாம் எங்களுக்கு, அவங்களோட நாங்க கூட்டணி போனதுனாலதான் நாங்க தோல்வியை சந்திச்சோம், அதனால இனிமே பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை அப்படின்னு சூழ் உரைச்சாரு அவரே. அதுக்கப்புறம் டெல்லியில போய் காலகையை பிடிச்சி நான் கூட்டணிக்கு வர்றேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்புதல் சொல்லி மறுபடியும் இங்க சென்னையில வந்து கூட்டணியை ஒத்துக்கிட்டாங்க.
ரெண்டு பேரும் ஹோட்டல்ல ஒன்னா பக்கத்துல நின்னு கையெல்லாம் தூக்கிட்டாங்க.
கையெல்லாம் தூக்கி பண்ணிக்கிட்டாங்க.
இவங்க எல்லாம் இவங்க 10 பேர் கை தூக்குறாங்கல்ல, அதுல இருந்தே ஒவ்வொரு நட்டா இப்ப கேண்டி வந்துட்டே இருக்குது.
சரியா?
அதுல 10 பேர் இருக்கிற குட்டி நாங்க 2 பேர் தானே.
ஆமா. அதனால இவங்க அண்ணா அம்மா ஒரு நிமிஷம்மா, நான் ஒன்னும் தப்பா சொல்ல.
சோ எங்களது நல்ல பாண்டிங்கா தான் இருக்குது.
அதனால இவங்க எல்லாம் கையை தூக்கிக்கிட்டாங்க ஹோட்டல்ல பார்த்து, கூட்டணியா நாங்க எல்லாம் கூட்டணியா இருக்கோம் அப்படின்னு. edappadipalaniswamy என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து தேர்தலுக்கான கூட்டணி, ஆட்சிக்கான கூட்டணி அல்ல அப்படின்னு அவரு விளக்கமா சொல்லிட்டாரு. நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு.
அமித்ஷா அவர்கள் இது என்டிஏவோட கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. நாங்க என்டிஏல பாஜக தான் தலைமை இதுல இருக்குது. எங்களுடைய தலைவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்க வந்தப்போ அதை சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். இப்ப அடுத்து இவங்க கிட்ட போனா திருமாவளவன் என்ன சொல்றார்?
ஏமா நாங்க இங்க பாருமா, நாங்க இப்ப இந்தியா கூட்டணியில நாங்க இருக்கோம், இந்தியா கூட்டணியில நாங்க இருக்கோம்.
திருமாவளவன் என்ன சொல்றார்?
ஆனா இங்க cm யாரு?
இந்தியா கூட்டணியில சார் புள்ளி வைத்த இண்டி கூட்டணி நீங்க, இந்தியா கூட்டணியில நீங்க புள்ளி வைத்த கூட்டணி நீங்க.
நாங்க இங்க பாருங்கம்மா, நாங்க இப்ப இங்க பாருங்க, நாங்க கூட்டணியில இருக்கோம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புள்ளி இருக்குது. இதுல ஒவ்வொருத்தரா இப்பவே இவர் நேத்து கெயிண்டு போயிட்டாரு. டெல்லி கேஜ்ரிவால் அவர்கள் இனிமேல் நான் இந்த கூட்டணியில் இல்லைன்னு வெளியே வந்துட்டாரு அவரு. அடுத்து இவங்க பேசுனதுனால இவரே செகண்ட் தாட்ஸ்ல தான் இருக்காங்க யாதவ் அவங்களும் இதுல. அடுத்து கம்யூனிஸ்ட நான் கேக்குற மாதிரி பெங்காலையும் இதுலயும் அவங்களுக்கு எதிராக நிக்க வைப்பாங்க congress. அடுத்து இவங்க அலையன்ஸ்ல இருக்காங்களாம். பெங்கால்ல கேரளால எதிர் எதிர நிப்பாங்க அவங்க எல்லாரும். அப்ப கூட்டணி எங்க போச்சு?
ஏம்மா
கூட்டணி தர்மம் என்ன போச்சு? அதான் இதுதான் பொருந்தா கூட்டணி.
இங்க பாரு,
இதெல்லாம் வந்து bjp ஒரே கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட ஒரு இதோட ஒரு கூட்டணி கொள்கை.
ஏமா bjpங்கிற கட்சிக்கு
அதெல்லாம் கோட்டை விட்டாச்சு. கொள்கை எல்லாம் எதுவுமே இதுல கொள்கையே கிடையாது இவங்க கூட்டணியில.
அம்மா கொஞ்சம் bjpங்கிற கட்சிய விதை போட்டு தண்ணி ஊத்தி அதை முளைக்க வச்சதே நாங்க தான், புரிஞ்சதா? அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும். அன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள நுழைய வச்சது நாங்க தான், சரியா? அப்படி இருக்கும்போது நாங்க வந்து அதை துவேஷமா பேச மாட்டோம்.
அப்ப பொருந்தா கூட்டணி, அப்ப பொருந்திய கூட்டணி, இப்ப பொருந்தா கூட்டணி.
இங்க இங்க பாருங்கம்மா, வாஜ்பாய் ஒண்ணு, அது உங்க அமித்ஷாவும் ஒண்ணா. வாஜ்பாய் மனசாட்சி சொல்லுங்க. நான் அவர் இதே மாதிரி பக்கத்துல உட்காந்துருக்கேன் ஐயா கூட டெல்லி மாநாட்டுல. அவ்வளவு அவர் எங்க, நீங்க எங்க, சும்மா பேசாதீங்க.
பாருங்க, தலைமை இதெல்லாம் இல்ல, கட்சியோட கொள்கை என்ன? அமித்ஷா என்ன பாஜக கொள்கையில இருந்து மாறுபட்ட தலைவரா?
ஆமா ஆமா ஏமா இங்க பாருங்க, இப்ப நம்ம அதை பேசணும்.
பாஜக அந்த காலத்துல இருந்து இருக்கிறவர் தானே. அட்டல்ஜி இருக்கச்சியும் அதே கட்சி தான், இப்பொழுது அமித்ஷா தாங்குவதும் அதே கட்சி தான்.
அத கட்சி அதே கட்சி இருக்கலாமா? அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்குடா கண்ணு, அணுகுமுறை ஒண்ணு இருக்குடா செல்லம்.
அதுல
நீங்க
அப்ப அணுகுமுறைன்னா அண்ணாதுரையோட அணுகுமுறை என்ன, இவரோட அணுகுமுறை என்ன, அன்பழகனோட அணுகுமுறை என்ன அப்படின்னுட்டு எல்லாம் ஆரம்பிப்பீங்க.
அவ்வளவுதான், அதுதான் அதான் அந்த அணுகுமுறை தான்.
அப்ப வேற வேற கட்சி ஆயிடுமா? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரே கட்சி தானே. அப்ப நீங்க வேறுபட்டு தானே பெரியார் கிட்டே வந்தீங்க.
ஏமா இது என்னம்மா இது?
ஈவே ராமசாமியின்
ஒரே நாளையில முத நாள் வந்து நேத்திக்கு தான் பார்லிமெண்ட் கூடுச்சு. நேத்து பார்லிமெண்ட் கூடின உடனே ராஜினாமா பண்றாரு, உடல்நிலை சரியில்லைன்னு. ஏன் இத்தனை நாளைக்கு முன்னாடி எழுதியிருக்கலாம்ல உடல்நிலை சரியில்லைன்னு?
உடல்நல சடனா தானே சரியில்லாம
அதுல
இங்க பாரு,
போகும்.
இப்ப உங்க முதலமைச்சர் நான் குத்தி காமிக்க கூடாது, அவர் உடம்பு சரியில்லைன்னு தானே அட்மிட் ஆயிருக்காரு.
இதெல்லாம் இங்க பாருமா, இது வந்து சர்வாதிகாரமான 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 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்குது.
அதுல சார் ஜெயிலுக்கு போனாலும் கட்சி, ஜெயிலுக்கு போனாலும் பதவியை விட மாட்டேன், உடம்பு சரியில்லைனாலும் பதவியை விட மாட்டேன், இந்த மாதிரி கொள்கை இல்ல.
ஆமா, அது எங்க கட்சியினுடைய கொள்கை, எங்க கட்சியினுடைய கொள்கை, எங்க கட்சியினுடைய கொள்கை, எங்க கட்சியினுடைய கொள்கை,
ஒவ்வொருத்தரோடது பதவி என்னப்பா, ஒவ்வொருத்தரும் ஜெயில 1.5 வருஷம் இருந்தாலும் அவர் மந்திரியாக நீடிப்பார் அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
எங்க கட்சியினுடைய கொள்கை நாங்க அது அப்படிதான்.
அதுல அதான் உங்க கட்சியின் கொள்கை, நாற்காலியை கண்டிப்பாக கட்டி அணைத்துக் கொண்டு படுப்பது, பதவியோடு படுப்பதுதான் உங்கள் கொள்கை.
எங்களுக்கு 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 தொண்டர்கள் தான் முக்கியம். எங்களுக்கு தொண்டர்கள் தான் முக்கியம்.
பதவி தொண்டர்களை பத்தி பேசுறாங்க, தொண்டர்கள் என்றைக்குமே தொண்டர்கள், ஒரே குடும்பம் தான் ஆட்சியில இருப்பீங்க.
தொண்டர்களுக்கு
தொண்டர் என்னைக்குமே தொண்டனா கொடி பிடிச்சுக்கிட்டு அதுல அந்த ஒரு குடும்பத்தின் அறிவாலயத்துல வேற யாரையா உட்காந்து மீதி யாருமே தகுதி கிடையாது.
அதுதானே உங்களுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமா இருக்கு. அது உங்களுக்கு அதானே கஷ்டமா இருக்கு.
அந்த குடும்பத்தில் பிறந்தாதான் தலைமையா?
ஏம்மா இங்க பாருங்க, அறிவாலயம் ட்ரஸ்ட்ங்கிறது அந்த குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கு.
அப்புறம் நீங்க என்ன சமூக நீதியை பத்தி பேசுறது?
அந்த ட்ரஸ்டுக்கு அவங்க பொறுப்பு. அந்த ட்ரஸ்ட் கட்சி
அது எப்படி வந்தது? ஃபர்ஸ்ட் அந்த ட்ரஸ்ட்ல எப்படி வந்தது? மீதி பேர்லாம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தை அது தோன்றும் போது இந்த தலைவர்கள் அவர்கள் வாரிசுகள் எங்க? அப்பேற்பட்ட அண்ணாதுரையோட வாரிசுகளையே நீங்க கிட்ட விடல.
அண்ணாதுரைக்கு ஏதுமா வாரிசு?
இப்ப டாக்டர் பரிமளா அவங்க குடும்பத்துல இருந்து வந்தாங்களா?
அண்ணாதுரைக்கு
அடாப்டட் சில்ட்ரன் தான், அவங்கள யாரையா விட்டீங்களா?
அதான் யாரு விட்டா அவருக்கெல்லாம் தற்கொலை பண்ணிட்டு போயிட்டாரு.
அப்போ சார் அவங்க
நீங்க வேற பரிமளம் எங்க என்னத்தை விடாம இருந்தோம்?
அதான் அவர் அது வரைக்கும் விட்டீங்களா? அண்ணாதுரை போன பிறகு அவங்க குடும்பத்துல இருந்து யாரையா விட்டீங்களா?
சும்மா இருங்க.
இல்லையே.
ஏமா அரசியலுக்கு இன்ட்ரெஸ்ட்.
அவர் எப்படி கலைஞர் அவர்கள் எப்படி ஆட்சியை பிடித்தார்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அரசியலுக்கு வரணும்னா ஏமா இங்க பாருங்க, அரசியலுக்கு வரணும்னா அதுல இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லாம அரசியலுக்கு வந்தாங்க நிக்க முடியாது.
எம்ஜிஆர் அவர்கள் ஹெல்ப்னால பிடிச்சார், அப்புறம் அவரே எட்டி உதைச்சார் கட்சியை விட்டு. நீங்க எப்படி கொள்கையை பத்தி பேச முடியும்?
இப்ப ஒண்ணு இல்ல, பேராசிரியருடைய பேரன் இப்ப நிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பேராசிரியருடைய பையன் வந்தாரு, அரசியல்ல நிக்க முடியல.
அவருக்கு வெறும் எம்பி, அவங்களுக்கெல்லாம் எம்பி எம்எல்ஏ தான். ஆனா அறிவாலயத்தின் முடிசூடா மன்னர்களாக அந்த ஒரு குடும்பம் தான் இருப்பார்கள். அதுக்கு இம்யூனிட்டி ஒத்துக்கோங்க, கஷ்டம் இல்ல.
அதுல என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு என்ன வேர்க்குது?
ஒருத்தருக்கு எபிலிட்டி அந்த குடும்பத்தில் பிறப்பதுதான் தகுதி.
அப்புறம் என்ன? நாங்க இங்க பாருங்க.
அதுதான் உங்களுக்கு.
ஆமா, ஏமா எங்க தலைவர் குடும்பத்துல பிறந்த எங்க தலைவர் குடும்பம் தான் எங்களுக்கு.
அதுல அதென்ன அதுதான் தகுதியா? ஏன் சார் எவ்வளவு நாளும் ஒரே குடும்பத்துக்கு இது பண்ணுவீங்க? ஒரு வெக்கம் இல்ல?
நாங்க விரும்புறோம், மக்கள் விரும்புறாங்க, மக்கள் விரும்புறாங்க, தொண்டன் விரும்புறான்.
எவ்வளவு கொடியேத்துற கொடி பிடிக்கிற தொண்டன் அப்படியே இருப்பான்.
அம்மா இங்க பாருங்க, தொண்டன் இருந்து அப்படியே தான் இருப்பான், தலைவரும் அப்படியே தான் இருப்பாரு.
இல்ல இத முதல்ல வெளில சொல்லுங்க தைரியமா.
அப்படிதான் நான் தைரியமா சொல்லாம
எங்க குடும்பம் இந்த குடும்பம் தான் ஆட்சிக்கு, நாங்க யாரும் கிடையாது, எந்தக்கும் எந்த ஆசையும் படக்கூடாது அப்படின்னுட்டு.
நான் ஏன் இப்ப என்ன கேட்க, ஊரறிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன மூடி மறைவு என்ன இருக்கு?
அதுல அப்ப ஒத்துக்கிறீங்க, அந்த குடும்பத்தில் பிறப்பதுதான் தகுதி.
ஆமா
வேற யாராவது தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அறிவாலயத்தில் ஆட்சி பீடத்தில் அமரும் தகுதி கிடையாது. கட்சியின் ஆட்சி கட்சியில முதல்ல இருக்கிறதெல்லாம் அவங்கதான். சோ karunanithi அவர்களுடைய குடும்ப வாரிசுகளுக்கு தான் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொத்து அவர்களுடைய சொத்து என்று எழுதி கொடுத்து விட்டார்கள்.
ஆமா.
இப்போ பாஜக சார்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுக பயத்துல தான் இப்படிலாம்
ஓஹோ, நடுங்குதுமா, போர்வை குடும்பம் நடுங்குதுமா, நடுங்குதுமா.
ஆமா ஆமா, அப்படித்தான். அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்காரு பாருங்க.
அம்மா வந்துட்டாங்கல்ல, நடுங்குது எங்களுக்கு.
அதுல இல்லாட்டி ஏன் இப்படி பயப்படுறீங்க?
அம்மாவை பார்த்த உடனே நடுங்குது.
அதுல
அப்படியே பாருங்க, இப்ப மேலாம் பாருங்க, வரும் உள்ள இருக்குது பாருங்க.
என்ன பார்த்து பயப்பட வேண்டாம், எங்களோட கூட்டணியை பார்த்துதான்
அப்ப ஏன் நீங்க வந்து தொடர்ந்து பொருந்தா கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏம்மா இங்க பாருமா, இவங்க கூட்டணி நல்லா வரட்டும், நாசமா போகட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
பயப்படுறீங்க. நல்லா வரட்டும்னு ஏன் சார் அப்புறம் நாசமா போட்டோன்றீங்க? அது ரெண்டும் ஒத்தே வராதது. இதுதான் பொருந்தா. இது நீங்க சொல்றதுதான் பொருத்தமே இல்லாதது.
அதான் பொருந்தா கூட்டணி, அதான் பொருந்தா கூட்டணின்னு சொல்றோமே நாங்க.
அதுல அதுல
பொருந்தா கூட்டணி சொல்றது அதுதான். நான் அதை சொன்ன வார்த்தையிலே அது அடங்கி போச்சு.
நான் தான் இவ்வளவு சொல்லிட்டேன்ல, உங்க பொருந்திய புள்ளி வைத்த கூட்டணிக்கு என்ன பொருத்தம்? 10 பொருத்தமா, 20 பொருத்தமா, இல்ல 30 பொருத்தமா? அதுல முதல்ல உங்களால ஒரு லாங்குவேஜ் ஒழுங்கா பேச முடியுமா? இப்ப யாதவ் சார் பேசுறதையா இவர் புரிஞ்சுப்பாரா? நம்ம தலைவர் தமிழ்ல பேசுறது அவங்க யாரா புரிஞ்சுப்பாங்களா? அப்புறம் எங்க இருந்து வந்தது இவங்களுது சொல்லுங்க? எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காங்க? புரிஞ்சுக்காமே ஒரு கூட்டணி இது. அதான் நான் சொல்லிட்டேன்ல, முதல் கோணல் முற்றும் கோணல். முதல்ல கம்யூனிஸ்ட் எப்படி உள்ள சேர்த்து இவங்க ரெண்டு congress கம்யூனிஸ்டும் கேரளால தனித்தனியா நிற்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. எலெக்ஷன் கேம்பெயின் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல சாணியை இறைச்சி கொட்டுவாங்க அங்கேயும் பெங்கால்லையும். ஆனா இவங்க ஒன்னா உட்காந்துப்பாங்க ஒரு மேடையில. இது எங்க இருந்து, இது எங்கேயாவது இருக்குதா? ஒரு ஸ்டேட்ல நாங்க ஃபுல் இந்தியாவுக்கு நாங்க ஒத்து வரோம். ஆனா இந்த ரெண்டு ஸ்டேட்ல மாத்திரம் எங்களுக்கு ஒத்து வராது. பெங்காலையும் கேரளாலையும் மாத்திரம் எங்களுக்கு ஒத்துமை கிடையாது. மீதி எல்லா ஸ்டேட்லயும் நாங்க என்ன பூத கண்ணாடி வச்சு தோண்ட வேண்டிய தேட வேண்டிய கட்சி அது. இதுக்கு முதல்ல சொல்ல சொல்லுங்க கம்யூனிஸ்டுகளோட இவளுடைய உறவை பற்றி. இங்க வேற எங்கேயாவது நிப்பாங்களா?
ஏமா இங்க பாருங்க, உறவை பத்தி கவலை இல்லை. எங்க இந்தியா கூட்டணியில கம்யூனிஸ்ட் இருக்கா இல்லையா?
அதான் ஆட்சியை பிடிக்கணும் பிஜேபிக்கு, அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, அத பத்தி எல்லாம் எங்களுக்கு எதுவுமே கவலை இல்ல.
இந்தியா கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமா நாங்க கம்மியாயிட்டே வரோம். எதிர்கட்சியில தேடணும். அப்புறம் இவங்க இவ்வளவு தோத்துட்டு ஒரு ரெக்கார்டு மாதிரி congress ராகுல் காந்தி அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு ரெக்கார்டு இதுல தோத்துட்டு வராங்க. ஆனாலும் இவங்க புடிச்சுக்கிட்டு எதுக்காக ஒரே இது bjpயை எடுத்துட்டோம்னா எங்களை அசைக்க முடியாத, மக்கள் எங்கள் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டோம்.
ஏன்னா ராமன் பறந்து வந்துட்டாரு, ராமனுக்கு கோயில் கட்டியாச்சு. இப்ப முருகனுக்கு வந்துட்டாங்க, இன்னும் முருகனுக்கு கோயிலை கட்டிடுவாங்க.
உங்களுக்கு என்ன சார் வந்தது? நீங்க தான் முருக ராமன் பிறக்கவே இல்லைன்றீங்க.
அதனால இவங்க அதனால ராமன் முருகன் ராமன் முருகன் ராமன் முருகன்
கடவுள் மேல நம்பிக்கை இல்ல. நாங்க முருகனை கொண்டாடினா என்ன, அம்மனை கொண்டாடினா என்ன, உங்களுக்கு என்ன வந்தது? உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்ல அதுல எல்லாம்.
இல்ல அந்த பெரிய மீனாட்சி பட்டணத்துல இல்ல, மீனாட்சி பட்டணத்துல மீனாட்சி இல்ல மீனாட்சி பட்டணத்துல மீனாட்சியை விட்டுட்டு
அப்புறம் என்ன, கோயில்ல திருடுறதுக்கு மாத்திரம் காசு வேணும், கடவுளோட காசு வேணும். அடியே கள்ளி மீனாட்சி உனக்கு எதற்கடி வைர மூக்குத்தின்னு கேட்டவங்க நீங்க.
ஆமா கேட்டோம், ஆமா ஆமா
ஆமா, அடியே தியாகேசா உனக்கு தேர் ஒரு கேடான்னு கேட்டவங்க நீங்க.
ஆமா கேட்டோம்.
அப்புறம் எதுக்காக நாங்க தியாகேசரை கும்பிட்டா என்ன, ஆரூரனை கும்பிட்டால் என்ன, சுதர்சனத்தை கும்பிட்டால் என்ன, ரங்கநாதனை கும்பிட்டால் என்ன, படவேட்டம்மனை கும்பிட்டால் உங்களுக்கு என்ன?
இல்ல இல்ல ராமன் வந்து வைஷ்ணவா, முருகன் வந்து சிவா, எங்களுக்கு தானே.
உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்? சைவமா வைணவமா நாங்கெல்லாம் கஷ்டப்படலையே, நாங்க நம்புறவங்க கஷ்டப்படல. நம்பிக்கை இல்லாத பட்டை அடிச்சு கும்பிடுவோம்.
இப்ப என்ன செய்றீங்க?
அதுல அதான் நாங்க பண்றோம், நம்பிக்கை இருக்கு பண்றோம்.
அதானே செய்றீங்க. இப்ப அதானே
உங்களுக்கு என்ன, உங்க நம்பிக்கை உங்களோட சாமி கும்பிடுமா இல்ல இல்ல.
உங்க நம்பிக்கை உங்களோட, நாங்க உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணல.
அதான் உங்களோட கட்சி பொன்முடி ஒரு புது இது கொடுத்தாரு, வைணவமா சைவமா அவ்வளவு அசிங்கமா பேசுற உங்களுக்கு என்ன, உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது?
ஏமா அது அவங்க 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 கட்சி மாநாட்டுல பேசுறாரு, அவங்க திராவிட கழக மாநாட்டுல பேசுறாரு, அவங்க திராவிட கழகமா, அதை எதுக்கு நம்ம இப்ப பேச
கட்சி மாநாட்டுல என்ன வேணா பேசாமா? அதுதான் சொல்ல வரேன். அதை எது இருக்குனாக்கா நம்பிக்கைன்றது இதுதான்.
எது நம்பிக்கை?
நீங்க வந்து ஒருத்தரோட மத நம்பிக்கையை புண்படுத்துவீங்க, இன்னொருத்தரோட பெருசா எங்களுக்கு மாத்திரம் மூட நம்பிக்கை. இதெல்லாம் பத்தி எவ்வளவு முரண்பாடுகள் உங்களிடம், எல்லாரையும் ஒன்னாவா பாக்குறீங்க. அப்புறம் எவ்வளவு முரண்பாடுகளை வச்சுட்டு எங்களுக்கு உபதேசம் பண்றீங்க நீங்க.
எப்பயுமே உபதேசங்கிறது அடுத்தவங்களுக்கு தான்மா, தனக்கு இல்லம்மா.
அது ஒத்துக்கிட்டார். நாங்க அப்படி பண்றதுல, நாங்க அப்படி பண்றதுல சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு இருக்கு.
உபதேசம்னா உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல. நாங்க ஒழுக்கமா இருக்கோம்.
முதல்ல நாங்க வந்து எங்களுடைய அலமாரியை சுத்தப்படுத்த வேண்டும். Clean the cobwebs in your own cupboard இருக்கு. அதனால நாங்க முதல்ல நேர்மையா இருக்கோம். நாங்க இன்னொருத்தரை பார்த்து காப்பாத்தல. முதல்ல நீங்க எனக்கு இவ்வளவு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு எவ்வளவு பேர் இருக்காங்க இவங்க கூட்டணியில? 13 பேரா 14 பேரா மறந்து போயிருக்கோம். ஒருத்தரா கேண்டு போச்சு இதுல. இங்க அடுத்து இவங்க என்ன சொன்னாங்க, இந்திய படிக்க கூடாதுன்னு இந்திய திணிக்கிறோம் நாங்க. அதை ஒத்துப்பாரா அகிலேஷ் யாதவ்? அதை ஒத்துப்பாரா அவரு இவங்க கிட்ட? அடுத்து இவர் சதானந்தத்தை
இப்போ இந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து தமிழகத்துல இந்தி வந்து அனுமதிச்சாதான் நாங்க வந்து கல்விக்கான நிதியை ஒதுக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றீங்க.
திரும்பி அதுதான் என்ன போய் பாருங்க உங்களுது. இந்தியை கொண்டு வந்தால் மும்மொழி கொள்கையிலேயே எங்குமே ஹிந்தி கிடையாது கம்பல்சரின்னுட்டு. ஏதாவது ஒரு மொழி அதை எந்த மொழியை படித்தால் என்ன? இப்ப நான் கேட்கிறேன், ஏமா கார்பரேஷன்ல பிரெஞ்சு கத்துக்கணும்னு எம்ஓஇ போடுறாங்க, ஒரு அந்நிய மொழி கத்துக்கலாம். நம்முடைய தேசத்தை ஒரு இப்போ சப்போஸ் இங்கு இந்த நாடு காமாட்சி நாயுடுவே இருக்காரு, தமிழகத்திலேயே இருக்கிறவர், கிட்டத்தட்ட தமிழர்னே நான் இவரை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா அவருடைய அந்த நாயுடு சமூகம் தெலுங்கர்கள் இதை சேர்ந்தது. அதனால அவருடைய இதுல நிறைய தெலுங்கு பேர் இங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல. அப்போ ஒன்னா சேர்ந்தது ஆந்திராவோட. அத்தனை தெலுங்கர்களுக்கும் இது Tamilnadu தான் அவர்களுடைய பூமியே. அந்த பசங்க தெலுங்கு எழுத படிக்க தெரியாத பசங்க நிறைய பேர் இருக்காங்க அங்க. அவங்க தெலுங்கு படிக்கட்டும். மலையாள மொழியினர் இங்க இருக்கிறார்கள். அவர்கள் எந்த இந்தி மொழியை தான் படிக்க வேண்டும் அப்படின்னு எங்கேயுமே கோடிட்டு காட்டவில்லை.
என்ன சொல்றதுன்னா, நாங்க ஹிந்தி அக்செப்ட் பண்றோம், ஆனா அதுல எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நீங்க எக்ஸாம் வச்சே ஆகணும்னு சொல்றீங்களே.
என்னங்க இது? ஸ்கூல்ல படிப்பேன் எக்ஸாம் வேண்டாம்னா அப்ப எதுக்கு ஸ்கூலு? நீங்க தனியா தனியா படிச்சுட்டு போங்க. கரஸ்பாண்ட் நீங்க தனியா அதை தனியா வீட்டுல ஒரு பிரைவேட் டியூஷனை வச்சு டியூஷன் படிச்சீங்கன்னா அதுக்கு எக்ஸாம் இல்லைன்னு ஒத்துக்கலாம். ஸ்கூல்ல சேருவேன், ஃபீஸ் கட்ட மாட்டேன், கிளாஸுக்கு வர மாட்டேன், எக்ஸாம் எழுத மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு அந்த ஸ்கூலுக்கு வரீங்க?
நாங்க ஹிந்தியே தேவையில்லைன்னு தானே சொல்றோம்.
இந்த பாருங்கம்மா, நான் திரும்பி சொல்லிட்டேன், ஹிந்தி தேவையில்லை, மலையாளம் படிங்க, மூணாவது மொழி ஏதாவது ஒரு மொழியை படிங்க. எங்கேயாவது இந்திய மொழி முக்கிய அதுதான் இல்ல.
கொள்கையே வந்து கரெக்டா தான் இருக்கு, அதுவே எங்களுக்கு போதும்.
ஏமா எதுக்காக ஒரு மொழியின் ஆளுமை தேவையில்லையா உங்களுக்கு? நீங்க சொல்வீங்கல்ல இதுல ஏமா 2 லாங்குவேஜ் இருக்குது, மூணாவது மொழியை படிப்பதில் என்ன ஒரு ஆளுமை இருக்கக்கூடாது?
அதெல்லாம் கம்யூனிகேஷன் லாங்குவேஜா இங்கிலீஷ் இருக்கு இல்லையா?
இப்ப ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசும்போது என்ன பெருமையாக பேசுகிறார்கள், அவர்களால் 7 மொழி பேச முடியும் அப்படின்னுட்டெல்லாம். அதே மாதிரி ஒரு மொழியை கற்பது ஒரு ஆளுமை. நீங்க எதை வேணா படிச்சுட்டு போங்க, ஹிந்தியை தான் படிக்கணும்னுட்டு கோடிட்டு காட்டவில்லை. ஏதாவது ஒரு மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அது அவங்களோட பாலிசி. அந்த பாலிசியை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். இப்ப நான் கேக்குறேன், முதியோர் பென்ஷன் யாருக்கு தருவாங்க? இவங்களுக்கு இப்ப மக்களுடன் நான் திடீர்னு கிளம்பியிருக்காரு இல்லையா? இவ்வளவு வருஷம் மக்களை மறந்துட்டார் அவர், 4 வருஷம் ஆட்சியில. திடீர்னு இப்ப எலெக்ஷன் அடுத்த வருஷம்னோட அவர் மக்கள் ஞாபகம் வந்துட்டு மக்களுடன் நான் அப்படிங்கிறாரு. மக்களுடன் நான்ல ஒரு விதவை பெண்மணிக்கு பென்ஷன் இருக்கு. விதவை இல்லாத கல்யாணமே ஆகாத பொண்ணுக்கு அந்த பென்ஷன் கொடுப்பாங்களா? ரூல்ஸ் இருக்குல்ல, சட்டத்திட்டங்கள் அந்தந்த ஒரு ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. அந்த சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டானா எனக்கு காசு மாத்திரம் கொடுனா இது எந்த நியாயம் சொல்லுங்க? ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு இது. இப்ப நான் சொல்றேன், சென்னை CMDA வீடு மனை கட்டு, அதுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணாதான் அந்த சட்டத்திட்டங்களுக்கு வரையறுக்கப்பட்ட பில்டர்ஸ்க்குன்னா அந்த சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னாக்க ஒத்துக்க முடியுமா? எல்லா திட்டத்திற்கும் வரைமுறைகள் உள்ளன, அதை ஃபாலோ பண்ணாதான் பணம் கிடைக்கும், அவ்வளவுதான். நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு காசு மாத்திரம் கொடுனா முடியாது. கொடுத்த பணத்திற்கு இன்னும் கணக்கு தரவில்லை இவங்க. அடுத்து நான் கேட்கிறேன், இவங்க வரைய சொல்றேன், 6 மாசம் பாக்கி சம்பள பாக்கி, கஜானாவே காலியாயிருக்கு. இதுல என்ன இலவசமாக இதை கொடுக்கிறேன் அதை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனா அப்படிதான். கொடுத்த காசுக்கு கணக்கை கொடுக்கட்டும்.
கொடுத்த காசுக்கு கணக்கே கொடுக்கலன்னு வந்து சொல்றாங்க.
அட நீ வேற, அங்க காசு கொடுத்தாங்க, கத்திரிக்காய் கொடுத்தாங்க, அவங்களுக்கு என்ன நமக்கு என்ன?
இவங்க ஜிஎஸ்டிக்கு கேட்பாங்க பார்லிமெண்ட்ல போய், நிர்மலா மேடம் பதில் சொல்றதுக்குள்ள வந்து ஓடி போயிடுவாங்க.
ஆமா
அங்கிருந்து பதில் சொல்றதுக்குள்ள.
ஆமா ஆமா.
என்னைக்காவது நீங்க பாத்திருக்கீங்களா? அவங்க கேள்வியை கேட்டுட்டு ஓடுறவங்க இவங்கதான்.
அம்மா இத பாரு, இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, தொட்டியில குழந்தைய ஆட்டுவாங்க, அதை கிள்ளி விட்டுடுவாங்க. அந்த கதை தான் நம்ம நிர்மலா சீதாராமனை பத்தி அம்மாவுக்கு தெரிஞ்சதை காட்டிலும் எனக்கு அதிகமாக தெரியும்.
நாங்களா தொட்டில் ஆட்டினோம்?
ஏன்னா அவங்க குழந்தையிலேருந்தே எனக்கு நான் அறிவேன். சரியா? நாங்கெல்லாம் அவங்கள காட்டிலும் கொஞ்சம் எனக்கு ஒரு 10 வருஷம் கூடன்னு வச்சுக்கோ. அதனால அவங்கள நல்லாவே எனக்கு தெரியும், நாங்கள் பழகிருக்கோம். ஆனால் அந்த அம்மா ரொம்ப கெட்டிக்காரம்மா. எதில் நான் வன்மையில் உமா அம்மா எப்படி பேசுதோ 100 உமா சேர்ந்தது தான் அந்த அம்மா. 100 உமா இது பேசுறத காட்டிலும் 100 பக்கம் பேசும் அது. அப்புறம் பேசி பேசி இது பேசுறத பார்த்து தான் தலைமை கழகத்துக்கு வரும். நானும் அங்கே தானே இருந்தேன். அங்கே வரும். அங்கே வந்தால் பேசுகிற பேச்சை பார்த்து தான் ப்ரெஸ்ஸு பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த ப்ரெஸ்ஸில் இது உருட்டுற உருட்டை பார்த்து தான் மறுபடியும் ராஜ்யசபா கொடுத்து மந்திரி ஆக்கிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு திறமை தானே, ஒத்துக்கிறாருல. அப்போ திறமை இருக்கிறவங்க தான் நான் உட்காத்தி வைப்போம்.
திறமை தான், திறமை தான், திறமை.
ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் என்று நாங்கள் பதவி கொடுக்க மாட்டோம்.
அதெல்லாம் திறமை தான்.
அவரவர்களுக்கு திறமை இருக்கிறது, அந்த திறமைக்கு ஏற்றபடிதான் பதவி கொடுப்போம்.
ஆமா, நான் அதை சொல்லலை. இந்த பாருங்க, நான் ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க, நாங்க பிராமின்னு இப்ப நாங்க சொன்னோமா?
இவரே ஒத்துட்டாரு, இவரே ஒத்துட்டாரு.
நான் சொல்லலையே, பிராமின்னு சொல்லலையே.
பிராமன் இல்ல, திறமை சார்.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்களே அப்படி சொல்றீங்க.
நீங்க அறிவாலயத்துலதான் உங்க குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். எதற்காக? தலைவராக வருவதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் தகுதி எல்லாம் தேவையில்லை. தலைவராவதற்கு ஒரு குடும்பத்தில் பிறந்து விட்டால் போதும். அந்த குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தால் பதவி உண்டு.